tamil நெஞ்சங்களுக்கு அன்பு வணக்கங்கள். நம்ம ஏற்கனவே எஸ்எஸ்சியோட, அதாவது ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனோட CHSL நோட்டிஃபிகேஷனுக்கான ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். எஸ்எஸ்சி எக்ஸாம்ஸை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ரொம்ப குறைவாக இருக்குன்னு அதில் நம்ம சொல்லியிருந்தோம். எனவே போட்டித் தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற மாணவர்களே, இனிமேல் எந்த எஸ்எஸ்சி எக்ஸாம்ஸையும் விட்டுடாதீங்க, அதிக அதிகமாக apply பண்ணுங்க. இந்த CHSL எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் எஸ்எஸ்சி டென்டேட்டிவ் வேகன்சிஸ் ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தம் 4726 வேகன்சிஸ். இது இன்னும் உயர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த CHSL எக்ஸாமுக்கு apply பண்றதுக்கான கடைசி தேதியாக இருந்தது 15/12/2020. அப்புறமா சர்வர் ப்ராப்ளம் வந்ததுனால அந்த டேட்டை 19/12/2020, அதாவது இன்னைக்கு நைட்டு 11:30 வரைக்கும், ஸோ 11:30 வரைக்கும், இன்னைக்கு நைட்டு 11:30 வரைக்கும் நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு apply பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குது. எனவே மறக்காம உடனே இந்த எக்ஸாமுக்கு apply பண்ணிடுங்க. இந்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க, கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. நாம இன்னைக்கு முக்கியமான ஒரு நோட்டிஃபிகேஷனை பார்க்க போகிறோம். அதாவது மத்திய உள்துறை அமைச்சகத்துடைய intelligence bureau அவங்க ACIO, assistant central intelligence officer, இதனோட கிட்டத்தட்ட 2000 காலி பணியிடங்களுக்கான அறிவிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ஆரம்பத்தில் இந்த notification வந்த உடனே இந்த notification ரொம்ப ஃபேக்குன்னு சொல்லப்பட்டது. அதற்கப்புறம் மத்திய உள்துறை அமைச்சகமே முன் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இல்லை ib இந்த மாதிரி ஒரு notification கொண்டு வரதா இருக்காங்கன்னு சொல்லி இந்த notification வந்துடுச்சு. இந்த எக்ஸாமுக்கு நீங்க இன்னிலிருந்து, அதாவது 19/12/2020 நீங்க apply பண்ண முடியும். இந்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் முதல்ல கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்க ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருந்தா போதும். ஈவன் நீங்க தொலைதூர கல்வி முறையில கூட நீங்க ஒரு டிகிரி முடிச்சிருந்தா போதும். வேற ஏதாவது கல்வி தகுதி வேணும்னா உங்களுக்கு கம்ப்யூட்டரை பத்தி, அதாவது கணிப்பொறியை பத்தி அடிப்படை விஷயங்கள் தெரிஞ்சிருந்தா போதும். ரெண்டாவது வயது வரம்பு. ஸோ வயது வரம்பு என்ன? ஏன்னா ஒரு notification வந்த உடனேயே முதல்ல வர கேள்வி, நாம apply பண்ண முடியுமா? இதற்கான வயது, அதாவது குறைந்தபட்ச வயது 18 வயது. ஸோ 18 வயதுல ஒருத்தர் டிகிரி முடிச்சிருப்பார்னா பெரிய சந்தேகம் தான். அதிகபட்ச வயது 27 வயதுன்னு வச்சிருக்காங்க. ஸோ நீங்க 27 வயது இருந்தால் மட்டும்தான் இந்த எக்ஸாமுக்கு apply பண்ண முடியும். ஆனால் நீங்க ஓபிசியா இருக்கிற பட்சத்தில், அதாவது நீங்க ஓபிசி கேட்டகரிக்கு உள்ள வர பட்சத்தில் இந்த exam எழுத உங்களுக்கான அதிகபட்ச வயது 30 வயது. நீங்க ரிசர்வ்டு கேட்டகரியில இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கான அதிகபட்ச வயது 32. அதாவது நீங்க 31 வயதா இருந்தாலும் ரிசர்வ் கேட்டகரிக்குள்ள வந்தீங்கன்னா நீங்க இந்த எக்ஸாமை நீங்க எழுத முடியும். இந்த வயதை நிர்ணயிக்கிற கட் ஆஃப் date 9/1/2021. So இந்த டேட்டுக்குள்ள எனக்கு 20 வயசு ஆயிடுச்சா, 21 வயசு ஆயிடுச்சா, 30 வயசு ஆயிடுச்சாங்கிறத நம்ம எந்த டேட்டை வச்சு பார்க்கணும்னா இந்த 9/1/2021ங்கிற டேட்டை வச்சு பார்க்கணும். ஸோ அடுத்தது இந்த exam எப்படி இருக்கும், ஈஸியா இருக்குமா கஷ்டமா இருக்குமான்னு சொல்லி இந்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். ஸோ இந்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 3 ஸ்டேஜ். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜை பொறுத்த வரைக்கும் ஆப்டிடியூட், ஜென்ரல் அவேர்னஸ், லாஜிக்கல் ரீசனிங்ல ஒரு 100 கேள்விகள் கேட்கப்படும். ஒரு கேள்விக்கு ஒரு மதிப்பெண், மொத்தம் 100 மதிப்பெண்கள். ஆன்லைன் மோடில் தான் இந்த exam இருக்கும். அதாவது ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் exam ஆன்லைன் மோடில் இருக்கும். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா இதில் நெகட்டிவ் மதிப்பெண்கள் இருக்கு. அதாவது ஸ்டேஜ் 1 எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நெகட்டிவ் மதிப்பெண்கள் இருக்கு. அடுத்தது செகண்ட் ஸ்டேஜ். செகண்ட் ஸ்டேஜை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்னதாக ஒரு எஸ்ஏ ஒன்று எழுதணும். அடுத்தது இங்கிலீஷ் காம்ப்ரஹென்ஷன், ப்ரிசிஸ் ரைட்டிங், அதாவது நம்ம ஸ்கூலில் படிச்சிருப்போம் இல்லையா, அதே தான். இதுக்கு மொத்தம் 50 மதிப்பெண்கள், நமக்கு 1 மணி நேரம் கொடுக்கப்படும்.
ஸோ அடுத்தது மூணாவது ஸ்டேஜ். மூணாவது ஸ்டேஜை பொறுத்த வரைக்கும் இன்டர்வியூ. இன்டர்வியூக்கு மொத்தம் 100 மதிப்பெண்கள். இந்த ஸ்டேஜ் 1, ஸ்டேஜ் 2, ஸ்டேஜ் 3 இந்த மூணுத்துலேயும் எடுக்கிற மதிப்பெண்கள் அடிப்படையில் இந்த 2000 பேரை அவங்க தேர்ந்தெடுக்க போகிறாங்க. ஸோ அடுத்ததாக நமக்கு வர கேள்வி, இந்த exam அவங்க எங்கே நடத்த போகிறாங்கன்னு சொல்லி. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 4 இடங்கள் நடத்த போகிறாங்க. சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், திருச்சின்னு சொல்லி 4 இடங்கள்ல நடத்த போகிறாங்க. இந்த எக்ஸாமுக்கு apply பண்ணும்போது அந்த 4 இடங்கள்ல நீங்கள் 3 இடங்களை ஆப்ஷனாக தரணும். அந்த ஆப்ஷனில் ஒரு இடத்த அவங்க உங்களுக்கு அலாட் பண்ணுவாங்க. அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு exam notification வந்தாலே நம்ம மனசுல இருக்கிற கேள்வி என்ன, சம்பளம் என்ன, சம்பளம் என்னன்னு சொல்லி. ஏன்னா அதில் தெளிவாக கொடுத்துருக்க மாட்டாங்க. Basic pay, grade pay, 7th CPC இந்த மாதிரி நிறைய டெக்னிக்கல் விஷயங்கள் எல்லாமே இருக்கும். இந்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இதை கிளியர் பண்ணுற பட்சத்தில் ட்ரைனிங்க்கு அப்புறமா உங்களுடைய முதல் மாத சம்பளம் 55,000 60,000 ரூபாய் கட்டாயமாக இருக்கும். இதில் கூடுதலாக ஸ்பெஷல் செக்யூரிட்டி அலவன்ஸ் சொல்லி ஒரு 9,000 ரூபாய் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த exam apply பண்ணுறதுக்கான கடைசி தேதி 9/1/2021. ஸோ கடைசி தேதி வரைக்கும் வெயிட் பண்ணாமல் உடனே apply பண்ணிடுங்க. இந்த எக்ஸாமுக்கு apply பண்ணுறதுக்கு mha.government.in வெப்சைட்டுக்குள்ளே போங்க. அங்கே notification ஐ கிளிக் பண்ணுங்க. வேகன்சிஸ்னு வரும், அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்க. அடுத்து அந்த வேகன்சிஸில் ACIO great 2 அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்க. ஒரு PDF download ஆகும். அந்த PDFல apply பண்ணுறதுக்கான லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த லிங்கை காப்பி பண்ணி அட்ரஸ் பாரில் பேஸ்ட் பண்ணி நீங்கள் தாராளமாக நீங்கள் apply பண்ண முடியும். என்னங்க இந்த exam apply பண்ணுறதுக்கு இதுக்குள்ளே போய் இதுக்குள்ளே போய் இதுக்குள்ளே போய் இந்த மாதிரி பண்ணணுமானா, ஸோ அந்த லிங்க், அதை apply பண்ணுறதுக்கான லிங்க் நாம கீழே நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இந்த notification டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை கொடுத்துருக்கோம். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி தாராளமாக நீங்கள் apply பண்ண முடியும். இந்த ACIO தொடர்பான வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்கா? ஸோ என்னோட வேலை எப்படி இருக்கும், இந்த மாதிரி டவுட் இருந்தால் கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Anbudan Nanban சேனலில் தொடர்ந்து வீடியோக்கள் வரும். இணைந்திருங்கள் அன்புடன் நண்பனுடன். அறிவே துணை, அறிவாய் உனை. நன்றி, வணக்கம்.